Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Channel 5 Bhakti மூலியமா திரை யாத்திரையில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சிங்க. இன்னைக்கு நம்மளுடைய திரை யாத்திரைக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவல்லம்ல இருக்கக்கூடிய வில்வநாதீஸ்வரர் திருக்கோவில்ல தாங்க இருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஆலயமா காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலாகவும் இருக்கு. சரி, இந்த ஆலயத்துல என்னென்ன மாதிரியான சிறப்பான அம்சங்கள்லாம் இருக்கு, இதோட வழிபாடுகள் என்னென்ன, இங்க யார் யாருக்கான ஒவ்வொரு சிறப்பான குட்டி குட்டி ஆலயங்கள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க ஆலயத்துக்கு போகலாம்.
எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
இங்க இருக்கக்கூடிய இந்த பலாமரம் தான் புராதன பலாமரம் அப்படின்ட்டு சொல்லப்படுதுங்க. இதுக்கு கீழே உட்கார்ந்து தான் இந்த சித்தர் வந்து தவமும் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் உட்கார்ந்து இருக்கிற இந்த ஒரு பொசிஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தோம் அப்படின்னா ஆதி வில்வநாதர் அப்படின்ற ஒரு பழமையான சிவனும் இருக்கிறாருங்க. அவருக்கான ஒரு குட்டி சன்னதியும் இங்க வந்து அமைச்சிருக்காங்க. அவரை பார்த்து தான் இந்த மௌன சித்தர் வந்து தவம் இருந்தாராம்.
இந்த ஆலயத்தில் சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் என்கிற சித்தர் ஜீவ சமாதி அடைந்ததாகவும் முக்தி அடைந்ததாகவும், இந்த சித்தர் சாக்குப்பையை தனது ஆடையாகவே அணிந்திருந்தார் என்றும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழும் தெய்வமாக இந்த சித்தர் சித்த மருத்துவங்களையும் இந்த சித்து அவருடைய சித்தினால் இந்த ஊர் மக்களை காப்பாற்றிய பெரியவராகவும் இந்த சித்தர் இங்கு இன்றைக்கும் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சித்தரினுடைய ஜீவ சமாதியையும் இந்த சித்தரினுடைய வழிபாட்டு முறைகளையும் பலாமரத்துக்கடியில் அவர் தியானம் செய்த இடத்தையும் இன்றைக்கும் நம்மால் பார்க்க முடிகிறது.
இப்போ வந்து நமக்கு வந்து தம்பி உதயநாராயணன் வந்து சிவபெருமானோட ஒரு கதையை வந்து சொல்ல போறாரு. அவர் வந்து ரொம்பவே ஒரு தீவிரமான சிவபக்தரா இருக்காரு. நான் பார்த்த வரைக்குமே இந்த கோயிலை பார்த்து நான் வியந்த ஒரு 2 கிட்ஸ்னா அது வந்து இவங்க தான். இந்த வயசுலேயே வந்து சிவனுக்காக பணிவிடைகள் எல்லாமே வந்து அவ்வளோ அருமையாக செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம இவங்ககிட்ட வந்துட்டு ஒரு அருமையான கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். என்ன கதை அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கதை கேட்கறதுக்காகவே இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. என்னங்க,
ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து தீவிரமான சிவபக்தனாம். அவர் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாதத்துல ஒரு வாட்டி வந்து எல்லார் வீட்டுக்கும் போய் பிச்சை எடுத்து சாப்பிடுவாராம். அதுவும் அவருக்கு தேவையான பொருட்கள் எதுவும் வாங்கிக்க மாட்டாராம். வீட்டுக்கு எல்லாருக்கும் என்னென்ன தேவை, என்னென்ன காசு வேணும், எல்லார் வீட்டுக்கும் ஒரு ஒரு அரிசி மூட்டை அது மாதிரி தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி போட்டுருவாராம். அவருக்குன்னு தானும் எதுவும் வேணாம் அப்படின்னு எதுவும் வேணாம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்தர் இருந்தார். வீட்டுக்கு போய் எல்லா வீட்லேயும் போய் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு அப்படி சாப்பிட்டு வருவாராம். ஒரு நாளைக்கு என்ன பண்ணாராம், ஒரு முனிவர் உக்காந்துருந்தாராம். முனிவர் வந்து கேட்டார், நீ வந்து சிவபக்தனா அப்படின்னு கேட்டான். ஆமாம் ஐயா, நாங்கள் சிவபக்தன் தான், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் என்ன சொன்னாலும் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு இருந்தாராம் அந்த ராஜா. அவன் மாட்டியா சொல்கிறாரு, எனக்கு சாப்பாடு வேண்டும், எனக்கு வீட்டில் படையல் மாரி வைங்கோ, எனக்கு சாப்பாடு வேணும், அதுவும் நான் சாதா சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேன், அசைவம் சாப்பாடு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அந்த முனிவர் சொன்னாராம். அதுக்கு வந்து அந்த சிவன் வந்து அந்த முனிவர் சொன்னாராம். அதுக்கு அந்த ராஜா வந்து என்ன பண்ணாராம், எல்லார் வீட்லேயும் போய் ஒரு ஒரு வீட்லேயும் போய் கேட்டாராம், இதுமாரி எதனா ஒரு குழந்த இருந்தால் தாங்கோ ப்ளீஸ், எதனா ஒரு குழந்த இருந்தால் தாங்கோ, எனக்கு வேணும், எவ்வளோ காசு வேணாலும் நான் என்ன வேணால் தரேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ மாட்டியா அந்த ராஜாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம், நம்மளுக்கு ஒரு பையங்குதே, நம்மளுக்கு ஒரு பையங்குதுல்ல, அதனால் அவனை செய்யலாம் அப்படின்னு ராஜா ஒரு இது கற்பனை பண்ணிக்கிறான். அந்த ராணிக்கு வந்து சம்மதம் இல்லை. அப்போ மட்டியா ராஜா வந்து ராணிக்கிட்ட எப்படி எப்படியோ பேசி அப்போ மட்டியா ராணியை சம்மதம் பண்ணி வச்சு அப்புறமாட்டியா என்ன பண்ணாராம், அதில் அந்த பையனை அத்து என்னென்ன செய்ய முடியுமோ, ஆனால் அந்த பையனும் ஒரு சாமி, ஆனால் அந்த முனிவரும் சாமி, அது வந்து சிவன். ரெண்டு பேருமே சிவன் வந்து மனிதனாக அவதாரம் எடுத்து முனிவராக அவதாரம் எடுத்து வந்து அப்புறமாட்டி அவன் பையன் வந்து ஸ்கூலில் இருக்குது அந்த ராஜாவுக்கு தெரியாது, பள்ளிக்கூடத்தில் இருக்குது அந்த ராஜாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரியாது. அப்புறமாட்டி என்ன பண்ணாங்கோ, அந்த ராஜா என்னென்ன செய்ய முடியுமோ அந்த அந்த பையனை வச்சு செஞ்சிட்டாங்க. என்னென்ன சாப்பாடெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்டாங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அப்புறமாட்டி அந்த முனிவர் வந்து சாப்பிட்லான்னு கை இப்படி வைக்கும் போது அந்த பையன் வந்து ஸ்கூல்லேருந்து வரானாம். அந்த ஒயர் பேக் எடுத்துன்னு வரானா சீக்கிரமாக வீட்டுக்கு வரும்போது வீட்டிலேருந்து ஸ்கூல்லேருந்து வரானா அந்த பையன். வரும்போது மட்டும் என்ன பண்ணா, சிவபெருமான் வந்து அந்த அந்த முனிவர், சிவபெருமான் வந்து அந்த முனிவர் தானே, அந்த முனிவர் வந்து சிவபெருமானா சிவனா அருள் அளித்து காட்சி தராரு. அவன் மாட்டியா தென்னாடுடைய சிவனை போற்றி எல்லாருக்கும் இறைவா போற்றி. Thank you.
திரை யாத்திரையில இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, திருவலம்ல இருக்கக்கூடிய வில்வநாதேஸ்வரர் திருக்கோயிலை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னும் உங்களை ஆச்சரியப்படுத்துற வகையில இந்த கோவிலோட சிறப்பம்சங்கள்லாம் இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்றத அடுத்த பகுதியில பார்க்கலாம்.